கரூர் சம்பவத்தில் சி.பி.ஐ செக், த.வெ.க அதிர்ச்சி. அமித்ஷாவின் அதிரடி, துணை முதல்வர் பதவி தமிழக வெற்றிக் கழகத்துக்கா? கரூரில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் நடத்திய பிரச்சார நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த விவகாரம் தற்போது சி.பி.ஐ வசம் ஒப்படைக்கப்பட்டு விசாரணை நடந்து வருகிறது. ஏற்கனவே 10 மணி நேரம் நடந்த இந்த விசாரணைக்கு பின்னர் தற்போது இந்த விவகாரத்தில் தனி ஆர்வம் காட்டுகிறது சி.பி.ஐ. கரூர் சம்பவம் குறித்த விசாரணைக்காக தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, சமூக ஊடக பொறுப்பாளர் நிர்மல்குமார், கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் ஆகியோரை சி.பி.ஐ விசாரணைக்கு அழைத்திருப்பது அரசியல் விசாரணைகளில் சிபிஐயின் வழக்கமான பாணிக்கு நேர்மாறாக உள்ளது. இதற்கிடையே ஆட்சியில் பங்கு வேண்டும், அமைச்சர் பதவி வேண்டும் என சொல்லும் காங்கிரஸ் கட்சி தற்போது திமுகவிடம் 50 தொகுதிகளை கேட்டு மல்லு கட்ட தயாராகிவிட்டது. இதற்கு காரணம் தமிழக வெற்றிக் கழகத்தின் வருகைதான் என்பதை சொல்லாமல் சொல்லும் விதத்தில் த.வெ.க.வை சேர்ந்த ஆதவ் அர்ஜுனாவின் சமீபத்திய பேச்சு இருந்தது. கரூர் துயர சம்பவம் நடந்தபோது முதலில் விஜயை அழைத்து பேசியது ராகுல் காந்திதான். நான் உங்களோடு இருக்கிறேன் என்று விஜய்க்கு ராகுல் ஆறுதல் தெரிவித்து பேசியதை வெட்ட வெளிச்சமாக்கி வெளி உலகுக்கு தெரியப்படுத்தியுள்ளார் ஆதவ் அர்ஜுனா. இந்த நிலையில் ராகுல் காந்திக்கு நெருக்கமான பிரவீன் சக்கரவர்த்தி விஜயை சந்தித்து பேசியது குறிப்பிடத்தக்கது. இது இவ்வாறு இருக்க தமிழக வெற்றிக் கழகத்தை உற்சாகப்படுத்தும் விதமான சர்வே கணிப்புகள் வெளியாகி இருக்கின்றன. அதில் வருகிற 2026ஆம் ஆண்டு தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் 31.7% வாக்குகளையும், திமுக 32.9% இடத்தினையும், அதிமுக 27.3% பெறும் என தெரிய வந்துள்ளது. இந்த ஆய்வில் யார் ஆட்சியை பிடிப்பது என்பதை நிர்ணயிக்கும் சக்தியாக தமிழக வெற்றிக் கழகம் உருவெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது அந்த கட்சியினரை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ள நிலையில் தமிழகத்தில் 97 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருப்பது வரும் தேர்தலில் சில கட்சிகளை பதட்டமடைய செய்துள்ளது. எடப்பாடி பழனிசாமி தமிழக வெற்றிக் கழகத்தின் கூட்டணி விவகாரத்தில் பெரிய அளவில் அக்கறை காட்டாவிட்டாலும் தமிழக வெற்றிக் கழகத்தை அதிமுக கூட்டணிக்கு வரவழைத்து விஜய்க்கு துணை முதல்வர் பதவியையும் அக்கட்சிக்கு உள்துறை, தொழில்துறை, நிதித்துறையை வழங்க வேண்டும் என்பதில் டெல்லி முடிவு செய்து அதற்கான மூவ்மெண்ட்டுகளை நடத்தி வருகிறது என்கின்றன விவரம் அறிந்த வட்டாரங்கள். பாமகவில் தலையணை மந்திர பேச்சு அக்கட்சியின் இளைஞர்களை விரக்தியடைய செய்துள்ள நிலையில் அக்கட்சியின் தலைவரான ஜி.கே. மணியை அக்கட்சியிலிருந்து அதிரடியாக அன்புமணி ராமதாஸ் நீக்கியுள்ளதாக இன்று அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பு பாமகவில் உள்ள இளைஞர்களின் வாக்கு வங்கியை தமிழக வெற்றிக் கழகத்தின் பக்கம் ஈர்க்கும் என்கின்றனர். இந்த நிலையில் இன்று வெளியான பிரபல இதழ்களில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமை நிலைய பொது அறிவிப்பு என்ற பெயரில் வெளியாகியிருக்கும் வழக்கறிஞர்கள் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், இது எச்சரிக்கை, அலட்சியமல்ல. மருத்துவர் அன்புமணிக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் பெயரில் எந்தவித அரசியல் தேர்தல் அல்லது நிர்வாக நடவடிக்கைகளையும் எடுக்க ஒரு துளி உரிமையும் இல்லை. அரசியல் கட்சிகள், தனிநபர்கள் அல்லது வேறு எந்த அமைப்பும் மருத்துவர் அன்புமணி மற்றும் வேறு எவருடனும் பாட்டாளி மக்கள் கட்சி என்ற பெயரில் தேர்தல் தொடர்பான நடவடிக்கைகள் மேற்கொண்டால் அது சட்டப்படி குற்றமாகும். உயர்நீதிமன்ற தீர்ப்பை மீறி தொடர்ந்து செயல்படுவோர் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தவறாமல் தொடரப்படும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. தேர்தல் நெருங்க சில மாதங்கள் இருந்த போதும் இப்போதே தமிழக தேர்தல் களம் அனல் பறக்கிறது. அதற்கு காரணமாக தமிழக வெற்றிக் கழகத்தின் வருகை உள்ளது. இது போன்ற காணொளிகளை காண்பதற்கு எங்களது சேனலின் பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் காணொளியை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளவர்களுக்கு எங்களது நன்றி.